ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஈர்ப்பிலே துணை கொள்ளும் போது விண்ணிலிருந்து படர்ந்து வரக்கூடிய வேப்பம், அதாவது அந்த காந்தத்தை தனக்குள் இழுக்கின்றது. இதற்குள் இருக்கக்கூடிய காந்த அலைகளுடன் மோதுகின்றது. மோதும் போது மரம் வெப்பமாகின்றது. வெப்பத்தின் அதற்குள் இருக்கக்கூடிய காந்த சக்தி தன் துடிப்பு நிலைகள் இழுக்கின்றது. வறட்சியாகும் போது கீழே இருக்கக்கூடிய நீர்களை இழுக்கின்றது. தன் உணவின் சக்தியை ஆற்றல் வரப்பும் போது காற்றிலிருந்து தன் மனத்தின் சக்தி கவர்ந்து கொள்கின்றது இந்த வேப்ப மரம், அதனுடைய இயக்கம். அப்ப தன் கவர்ந்து தனக்குள் அந்த கசப்பின் தன்மை கொண்டு வளர்கின்றது. இப்படிதான் அந்த அணுவின் தன்மை இயக்கப்படும் போது தனக்கு ஞானம் வருகின்றது. இதை போன்று எந்த சக்தியின் வலுகொண்டு அந்த வேப்ப மரம் கசப்பாக ஆனதோ, எந்த மனத்தின் சக்தி கொண்டு ஒரு பூச்செடி தன் மனத்தை கொண்டதோ, அந்த மனத்தை அதிகமாகும் போது அதற்கந்த ஞானம் கொண்டு அதனுடைய வலுத்தன்மை அமைகின்றது. ஆக அதனுடைய வலுத்தன்மை ஆகும்போது காற்றிலிருந்து வரக்கூடிய எத்தகைய சக்தி இருந்தாலும் அதை பாதுகாக்கும் தன்மையை அதை உந்தி தள்ளி தன் இனத்தின் மட்டும் கூட்டமைப்புக்குள் இருப்பதை, அது காற்றில் மேய்ந்து கொண்டிருப்பது தன் இனத்தை இழுத்து அதன் ஞானத்துடன் வளர்கின்றது. இதை போன்று இன்று நாம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் சூரியனிலே ஒரு அங்கமாக இன்று நட்சத்திரங்கள் இருந்தாலும் பேரண்டத்தில் இருந்து வரக்கூடிய அந்த சக்தி அனைத்தும் நட்சத்திரங்கள் தன் கதிரியக்க சக்தியை நிலவி கொண்டு பேரண்டத்திலே வேற கோள்களிலிருந்து வேற சூரிய, அதாவது பிரபஞ்ச வேற சூரிய குடும்பங்களிலிருந்து வெளிப்படும் அந்த வீரிய சக்தியின் நிலைகள் இதற்கு ஒவ்வாத நிலைகள் வரப்பும் இந்த கதிரியக்கங்கள் மோதி அதை சிதறச் செய்கின்றது. அதை சிதறந்து இப்படி சிதறப்பும் போது அது அடுக்கடுக்காக மாறி இந்த ஒளியின் கட்டையாக விண்ணிலே பால்வெளி மண்டலமாக இந்த பிரபஞ்சத்துக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைகின்றது. அதே போன்று இன்று நமது பூமியை எடுத்துக்கொண்டால் இன்று ஓசான் தரை என்று சொல்வார்கள். நமது பூமி சுழற்சியாகி சூரியனிலிருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதை வந்து வேற என்ன, அந்த விஷத்தின் தன்மையுடைய நிலைகள் அது நமது பூமியிலே படும்போது பூமி சுழலும் போது இதனுடைய காந்த சக்தி மற்ற பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய காந்த சக்தி, ஏனென்றால் நம்ம பூமிக்கு காந்தங்கள் அதிகமாக எந்த அளவுக்கு பதிந்திருக்கின்றதோ அதை போன்று நமது பூமிக்குள் அது எந்தெந்த சத்தின் உணர்வின் நிலையை கொண்டு இந்த பாறைகள் அமைந்திருக்கின்றதோ, இதுக்குள் இந்த ஈர்த்து கொண்ட வெப்பத்தின் நிலையை கொண்டு ஆவியாக வெளிப்படும் போது இதிலிருந்து சுழற்சி, பூமியின் சுழற்சி இந்த நிகழ்வுகளோட காந்த அழகுடன் வெளிப்படுத்தும் இந்த மோதலில் அதே சமயம் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த விஷமான தன்மையை நமது பூமி கவர்ந்து கொண்ட நிலைகளுக்கு ஒப்ப இது வெளிப்படுத்தும் நிலையை கொண்டு ஒன்றுடன் ஒன்று மோதும் சக்தி கிடைக்கின்றது. அப்போ இது சுழலும் போது சூரியனிலிருந்து தனித்து விஷசக்தியின் இயக்கம் வெளிப்படும் போது இதுல மோதிய உடனே அது வெப்பமாய் அது இந்த வெப்பத்துக்குள் சிக்கி அது ஆவியாக வெளிப்படுத்துகின்றது. பூமிக்கு வெளியிலே, பூமியுடைய ஈர்ப்பு வட்டத்துக்கு வெளியிலே உந்தி தள்ளுகின்றது. அது மோதலின் நிலைகள் இந்த ஈர்ப்புக்குள் சிறிதளவு இந்த விஷயத்தின் ஆற்றல் நமது பூமி எடுத்துக் கொள்கின்றது. ஏனென்றால் இதற்குள் எடுத்துக்கொண்ட காந்தத்தின் இயக்க சக்தியினுடைய துரித நிலைகள் கொண்டு அந்த வெப்பத்தினால அதை ஜீர்ணிக்க முடியும். ஒரு இரும்பை நாம் எந்த அளவுக்கு நெருப்பை கொண்டு நாம செயல்படுத்துகின்றோமோ அதற்கு தக்கதான் அந்த இரும்பு வேகுகின்றது. நாம் எந்த அளவுக்கு காந்தத்தை இயக்குகின்றோமோ அதற்கு தக்கவாறு தான் ஒரு மோட்டாரை இயக்குகின்றோம். அதை போன்று நாம் பூமி ஆரம்பத்திலே தன் உணவின் சத்துடன் எந்த அளவுக்கு காந்தத்தின் சக்தியை தனக்குள் எடுத்துக்கொண்டதோ, இது விண்ணிலே சுழற்சியாகும் போது இந்த உணர்வின் சக்தியுடைய நிலைகள் ஆக சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த விஷத்தின் ஆற்றல் வந்தாலும் இது பிரபஞ்சத்தில் அது ஓடி செல்லும் போதும் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய கதிரியக்கமும் மற்ற கோள்கள் விஷத்தை கக்கும் போதும் இந்த விஷ அலைகளுடைய நிலையை கக்கிய பாதையிலே நமது பூமி ஊடுருவி செல்லும் போது இது சுழற்சி வேகத்தால் ஏற்படும் காந்த உற்பத்தியாலே இது ஓராயின் தன்மை கொண்டு வெப்பமாக்கி அந்த விஷத்தின் சக்தி ஆவியாக இந்த பூமியை விட்டு அப்புறம் வீசப்பட்டு அதற்குள் இருக்கக்கூடிய விஷத்தின் சக்தியை நமது பூமி கவர்ந்து கொள்கின்றது. அப்படி கவர்ந்து கொண்டதனால்தான் நம்மளுக்கு பாதுகாப்பான நிலையை கொண்டு மனிதனாக உருப்பெறும் சக்தியை நாம் பெறுகின்றோம். ஆகவேதான் இன்று ஓசான் தரை என்று சொல்லும் போது இது வெளிப்படுத்தி உந்தி தள்ளும் நிலையில் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப காந்தங்கள் அதை கவர்ந்து இது தேங்கி நிற்கும் போது அந்த காந்தங்கள் என்றால் அது கவர்ந்து கொள்கின்றது. அது குவிந்து அந்த வெப்ப காந்தங்கள் ஊடுருவி நம்ம பூமிக்குள் வருவதற்கு முன் இதை அதை கவர்ந்து கொண்டவுடன் இதனுடைய சுழற்சி வேகத்தில் எதிர்த்து நிலையை கொண்டு அந்த வெப்ப அலைகள் திரை போன்று அது ஆவிகளாக நகர்கின்றது. இப்ப நமது பூமியுடைய நிலைகள் உந்தி இது ஆவியான நிலைகள் வெளிப்படும் போது மேகங்களாக மேலே சுழன்று இருப்பது போன்று இயக்கமற்ற நிலைகள் இது பூமியுடைய நிலைகள் வெப்பங்கள் காந்தங்கள் ஆக்கப்படும் போது அந்த ஆவியின் தொடர்புகளே இருக்கின்றது. ஏனென்றால் இதெல்லாம் அந்த விஞ்ஞானிகள் சொன்னது. இந்த விஞ்ஞானிகள் கண்டுகொள்வதென்றால் மிக மிக கடினம். இது இன்றுகள் கண்டுணர்ந்து ஒரு அணுவின் தன்மை பலந்து பார்ப்பதனாலே இவங்க ஆயுஷ் பத்தாது. ஒரு அணுவை முழுமையாக இன்னமும் அளந்து பார்க்கப்படும் இந்த அணுவின் இயக்கம் எங்கிருந்து வந்தது என்று கண்டு உணர்வதற்கு ஆயுள் பத்தாது. விஞ்ஞானியோ தன் உணர்வின் எண்ணத்தை அண்டத்திலே பாய்ச்சி அந்த உணர்வின் ஆற்றலை தன் உணர்வுக்குள் அறிந்துணர்ந்து அதை செயலாக்கும் ஆற்றல் பெற்றவன் ரிஷி.
அவன் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் ஆற்றலை எவர் ஒருவர் பெறுகின்றதோ அந்த உணர்வின் ஆற்றலைத்தான் நாம் காண முடியும். நாம் ஜிரத்தை இருந்து குண்டலினை தட்டி விட்டு குண்டு சட்டிக்குள் நாம் குதிரை ஓட்டுவது அல்ல. நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை நாம் எலும்பு கூட்டுக்குள் ஊனாக இருக்கின்றது. ஊன் வினை என்பது நாம் வடித்துக் கொண்ட அனைத்துமே சிவமாகி எடுத்துக்கொண்ட உணர்வின் எந்த மனித எண்ணங்களோ இந்த உணர்வின் தன்மை நம்ம எலும்புக்குள் ஊனாக இருந்துதான் ஊர் வினை என்பது. இந்த ஊழ்வினை என்ற இந்த நிலைகள் எலும்புக்குள் அது இருந்து அதை வடித்துக் கொள்ளுகின்றது. நாம் எதையெல்லாம் நாம் டேப்பிலே பதிவு செய்கின்றோமோ இதை போன்ற நாம் எண்ணிய உணர்வின் ரசத்தை அதை வடித்து வைத்து நமக்குள் அதை பதிவு செய்து மேக்னட். இதற்குள் நாம் பதிவு செய்த நிலைகள் கொண்டு எப்படி டேப்பிலே பதிவு செய்கிறோமோ இதை போன்று நம் நினைவலைகளை நம் உடல் எதை எதையெல்லாம் எடுத்துக்கொண்டோமோ சும்மா இருந்தாலும் வேப்ப மரம் எப்படி தன் கசப்பின் தன்மை தனக்குள் கவர்ந்து எடுத்துக்கொள்கின்றதோ, எத்தனை வகையான சத்தை சேர்த்து ஒரு கசப்பின் உணர்வு சத்தாக வேப்ப மரம் கலந்திருக்கின்றதோ அதை போன்றுதான் நாம் மனிதனுடைய நிலைகள் எந்த குணத்தின் தன்மை நாம் எடுத்திருக்கின்றோமோ இது எடுத்துக்கொள்ளும். அப்ப காற்றிலிருந்து தன் இனத்தை பிரித்து தனது ஆத்மாவை தன் ஓசான் தரை, பூமி எப்படி தன் ஓசான் தரை அமைக்கின்றதோ எந்த குணத்தின் வடிவின் தன்மையை நமக்குள் இருக்கின்றது இது ஓசான் தரை. எந்த குணத்தை உங்களுடன் கலக்கப்பட்டு ஒரு குழம்புடைய காரத்தை கலந்தால் எப்படியோ நமக்குள் சேர்த்துக்கொண்ட குணத்தின் அமைத்துக் கொண்டு இந்த உணர்வின் தன்மை தன் பாதுகாப்பின் நிலைகள் ஞானத்தை பேசும். ஒரு அன்பையும் பண்பையும் வைத்திருக்கிற நிலையில் விகார தோற்றம் உள்ளவருடைய உணர்வின் தன்மையும் தான் பதிவு செய்து கொண்டதை அழைத்து தனது ஆத்மாவாக இது தரையாக தனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். ஒவ்வொன்றும் தனதுடைய பாதுகாப்பின் தன்மைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதை போன்று அது ஓசான் தரையாக வைத்து அது வருவதெல்லாம் அடுக்கடுக்கி விஷத்தின் தன்மை அங்கு அடக்கும் போதுதான் பூமியில் இந்த மனிதர்கள் உருவாக்க முடிகின்றது. இதை போன்ற வியாழனோ புதனோ மற்ற கோள்களின் ஆற்றல்களிலே அது எடுத்துக்கொண்ட காந்த சக்தியின் தன்மை கம்மி. இப்ப நாம் எப்படி ஒரு மோட்டாருக்கு காந்தத்தின் நிலைகள் இதாகின்றதோ இதை போன்றுதான் அதை கம்மியா இருக்கப்படும் போது அந்த கம்மியான சக்தியின் தன்மை கொண்டு அதை இழுத்து தான் எடுத்துக்கொண்ட சக்தியை அது செயலாக்கக்கூடிய திறன் இழந்து அந்த விஷத்தின் தன்மைகள் அதிகமாக அங்கு கூடுகின்றது. அதனால அந்த கோள்களின் வளர்ச்சியின் தன்மையும் கம்மி. இது விஞ்ஞானிகள் கண்டுகொள்வதற்கு வெகுகாலமாகும். ஆக அந்த காந்தத்தின் இயக்கத்தின் நிறைவு கொண்டுதான் கோளின் சுழற்சியின் வேகம் அது வேகமாக இட்டுச் செல்லும் நிலையும். இதை போன்று சூரியனுக்கும் தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த சக்தியின் நிலைகளை அல்ட்ரா வயலேஷன் என்று சொல்கின்றனரே, தான் எடுத்துக்கொண்ட ஆற்றல் மிக்க சக்தியின் நிலையை வெளிப்படுத்தும் போது விஷத்தின் சக்தியை சூரியன் தனக்குள் வராத போது தன் உணர்வின் சக்தியை மோதி அது வேக வைத்து அந்த அலைகளாக வெளிப்பரப்பச் செய்வதுதான்.
ஆக சூரியன் தான் தெளிவான நிலைகள் கொண்டது. அதில் அசுத்தங்கள் எதுவும் இல்லை. மிக குளிர்ச்சியான பூமி. அதில் நீர் வளங்களும் ஏராளமாக இருக்கின்றது. அது எடுத்துக்கொண்ட ஆவியின் தன்மைதான் இன்று நாம் எடுத்துக்கொண்டால் இன்று இதை பார்க்கலாம். இன்னைக்கு திரவகம் இதை வந்து நாம பாதரசத்தை நாம் பார்த்தால் இப்ப தொட்டாலுமே ஐஸ் மாதிரி இருக்கும். அந்த பாதரசத்தை அதை சகல சக்தியின் நிலைகள் எடுத்து அதை ஊடுருவி ஒன்றுக்குள் ஒன்று ஊடுருவி அதனுடைய சக்தி தனக்குள் கவர்ந்து மற்றொன்றோடு இணைத்து விட்டு பிரிந்து கொண்டே இருக்கும். அதை போன்ற நிலைகள் தான் இன்று சூரியன் தனக்குள் எடுத்து குளிர்ந்த பூமியாக இருக்கின்றது. அது வெளிப்படுத்தும் நிலைகள் மற்ற பொருளுடன் மோதிய உடனே அது வேகமான நிலைகள் அது வெப்பமாகி அந்த வெப்ப அலைகளே பல நிலைகளுக்காகி இதை போன்ற மற்ற உணர்வுக்கு தக்கவாறு அந்த அணுக்கள் சேர்க்கும் செயலுடைய தன்மைக்கு தக்கவான் அந்த வெப்பத்தின் தன்மைகள் இருக்கும். நமது பூமியை எடுத்துக்கொண்டாலும் மற்ற கோள்கள் வந்து வெளிப்படும் அலைகள் மூல சூரியனுடைய காந்த அலைகளிலிருந்து இதெல்லாம் பாதரசத்தின் சம்பந்தப்பட்டது. ஆனால் அந்த அலைகளுடைய தன்மைகள் மோதும் போது எந்த கோளின் ஆற்றல் இருக்குதோ அந்த கோளுக்கு தக்கவாறு இது தக்கவுடன் இந்த வெப்பத்தின் அலைகளை பார்க்கலாம். இதெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம் இந்த சூரியன் பூமி பக்கத்தில் வந்துருச்சு அதனால சூரியன் எத்தனை கோடி மைல்ல வந்தாலும் ஒரு சீரான சூடு தான். இது விஞ்ஞானிகள் அவர் கண்டுகொள்வதற்கு வெகு காலமாகும். அங்கே இருக்கக்கூடிய இந்த பாதரசத்தின் தன்மையும் மற்ற கோள்களின் தன்மை பூமி கவர்ந்து தனக்குள் வரும்போது இந்த வெப்பக்காந்த அலைகளுடைய நிலையை சேருவதற்கு தக்கவாறுதான் இது ஒன்றுடன் ஒன்று மோதி நீராக ஆவியாக மாற்ற செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் அதை போன்று நாம் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் சக்தி நிலைகள் கொண்டுதான் ஒவ்வொரு நிலைகளும் ஏற்படுகின்றது. இதை போன்று இருக்கப்பட போகும்போது நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் உடலுக்குள் நாம் எந்த நிலையை செய்தாலும் இந்த சாதாரண வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டதை தான் வைத்திருப்போம். ஆனால் நமக்குள் நினைவு செலுத்தி இதை தட்டி எழுப்பி நாம் கொண்ட வேண்டும் என்று எண்ணும் போது நாம் சந்தர்ப்பத்திலே நாம் இன்று மதத்தின் அடிப்படையில் எத்தனையோ உணர்வுகளை நமக்குள் பதிவு செய்திருக்கின்றோம். மந்திரம் என்பது ஒரு மனிதனுக்குள் எந்தெந்த குணங்களை பதிவு செய்திருக்கின்றோமோ இந்த உணர்வு அலைகளை பதிவு செய்த பின் மீண்டும் நாம் மீனுக்கு தூண்டில் போட்டது என்று அது திருப்பி சென்ற உடனே அந்த உணர்வை ஈர்க்க வல்ல சக்தி. அது ஒரு மனித உடலிலிருந்து ஈர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்த உடனே மந்திரம் தந்திரம் செய்வது. இதை போன்ற அந்த மந்திரத்தின் சக்தி தன்மை கொண்டு நாம் உடலிலே தட்டி எழுப்பினால் இந்த உணர்வின் தன்மையை இந்த மனித உணர்வின் தன்மை தான் பெற முடியுமே தவிர ஞானியின் தன்மையை மந்திர ஒளி கொண்டு பதிவு செய்து இழக்கக்கூடிய யாருக்கும் ஆற்றல் இல்லை. அந்த மெய் ஒளியின் தன்மையுடைய நிலைகளை எடுத்துக்கொண்டால்தான் இந்த உணர்வின் சக்தியை நாம் பெறும் தகுதியை பெறுகின்றோம். இது சில பேர் தெரியாம அதாவது கீதா பசத்தை பறித்து விட்டு அதன் நான்கு தன்மையை போட்டிருக்கிறான் தான் கீதா உபதேசத்துக்குள் அந்த மெய்ஞானி வியாசகர் எழுதிய தத்துவத்தை பிற்காலத்தில் எடுத்தவர் பலவிதமாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் மாறிய நிலைகள் கொண்டுதான் நாம் புஸ்தக ஏட்டாயிலே படித்து இதற்கு ஞானத்தை செலுத்தி சில நூல்களை எழுதுகின்றோம், அதன் வழி நடக்கின்றார்கள். மெய் உணர்வு அவ்வாறு அல்ல.
உடல் எங்கெங்கே தொட்டு தொட்டு கொடுத்துட்டு போறீங்க நினைக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ள அந்த ஞானத்தை வளர்ப்பதற்காக வேண்டி மெய்யுணர்வு. ஏன்னா அந்த அகசிமா மகரிஷி பெற்ற அவர் அருளுடைய அணுவுக்குள் அணு இந்த மனித உடலுக்குள் எவ்வாறு என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது முழுமையா சொல்லணும்னா நேரம் ஜாஸ்தியாகும். ஏனென்றால் உங்களுக்கு இதை பதிவு செய்ய வேண்டும் என்ற இந்த பதிவின் பின் தான் உங்களுக்குள் இந்த ஆற்றலை நீ கிரகித்து புறத்திலிருந்து தான் எடுக்க முடியுமே தவிர உள்ளுக்கு இருந்து நீங்க பெறுவது கடினம். நம்ம உடல்ல இல்லை அந்த சக்தி இருந்தால் தான் சேர்க்க முடியும். இந்த ஒரு மரத்தின் தன்மை சத்தான நிலைகள் வளர்க்கும் போது விஞ்ஞான அறிவு கொண்டு என்ன செய்கின்றோம்? நாம் பல பொருள்களை உருவாக்கி மண்ணிலே போட்டு நீரின் சக்தி அதுக்கு தகுந்த நீரை விட்ட உடனே அது ஆவியாக போன உடனே பூமியின் இருப்பளவுக்கு அதனுடைய சக்திகள் மாறி ஆவியாகி நீரோட கலந்து மரத்துக்குள் சேர்ந்து கொள்கின்றது. அதை இணைக்கக்கூடிய இணைந்த பிற்பாடுதான் காத்திருந்து தன் இனத்தை சக்தித்து கொழு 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 இதுலேருந்து பவுடர் போட்டாச்சுன்னா அது என்னைக்கு அதிகமா போட்டாச்சுன்னு இதை வேக வச்சு போடும். இன்னைக்கு உரம் போடுறதுன்னு நிறைய சத்தம் இருக்குன்னு உரத்தை கொண்டு போட்டுன்னு எல்லாத்தையும் கருக்கி போடும். அது கொஞ்சோண்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாதான் இது ஆவியா மாறி அந்த மரத்தோட ஒட்டி தன் இனத்தின் சக்தி இல்லாமல் இதையும் கொண்டு போடும். அதுக்காக வேண்டி எல்லா சக்தியும் நீங்க சீக்கிரம் பெற வேண்டும் என்று நீங்க அங்கே அரிசக்தி உங்க உரத்தை கொண்டு அதிகமா போட்டோம்னா என்ன ஆகும்? சொல்றது அந்த மாதிரி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக இல்லையா? என்ன சாமி அவங்களுக்கெல்லாம் தெரியும் எனக்கு தெரியலன்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்க அவங்க அந்த தாங்கக்கூடிய சக்தியில இருக்கு, பதிவு செய்யப்போது ஆற்றலை பெற முடியுது. சில பேர் என்ன செய்யறாங்க, சாமி அவங்களுக்கு கிடையாது எனக்கு தெரியல, இப்படி பரிசு பண்றது சாமி இன்னொருத்தர் இன்ஜினியர் இருக்காரு கோசிக்காங்க சாமி. அதை வந்து அதுக்கு உள் சக்தியை கொடுத்தாலும் பிரித்தாலும் சக்தியுடைய நிலைகள் அது குறையா இருக்கிறதுனால அது மூடிக்கொண்டே இருக்கின்றது. அது நான் சிறுக சிறுக எடுத்துதான் அதையும் திடீரென்று எழுந்துவிட்டால் இன்று உங்கள் மனித வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட உணர்வு அதனுடன் கலந்திருப்பதனாலே இது முழுமையாய் பிரச்சனை எதனுடன் கலந்து இந்த எண்ணத்தை பதிவு செய்திருக்கின்றரோ பின் இந்த சிந்தனை இழக்கச் செய்துவிடும். அதனால அதை நாம மாற்றாதபடி இது சிறுகு சிறுகு தெரிந்து நாம் எடுக்கும் புது உணவுடன் நினைவலைகளை கொண்டறிவதுதான் சிறந்தது. நாம் கொடுக்க வேண்டிய எதுவுமே அதை நாம் திடீரென்று மாற்றிவிடும் சக்தி செய்வது தவறு. ஆகையினால்தான் அவரவர்கள் உணர்வுக்கு தக்கவாறு எனது குருநாதர் எப்படி எனக்கு தாங்கும் சக்தியை நிறைவு கொண்டோ அதை பக்குவப்படுத்தி கொடுத்தாரோ அதே போன்று நாம் 1000 பேர் இங்கு இருந்தாலும் அனைவருமே அந்த அருள் சக்தி நீங்கள் பெற்று உங்கள் அறியாது இருக்கக்கூடிய துன்பத்தை அது போக்க வல்ல ஆற்றலாக மாற்ற வேண்டும்.